சீதா, அந்த சாமி படத்துக்கு முன்னாடி காமாட்சி விளக்கு இருக்கு, அதை ஏற்றி வைமா.
சரிங்க சார். கொஞ்சம் ஃபேன் ஆஃப் பண்ணலாங்களா?
எஸ். ஹலோ, பிஏ போஸ்ட்டுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் பண்ணுங்க. நேம் சீதா. சீதா, உன் புத்திசாலித்தனத்தை பாராட்டுறம்மா. உன்ன மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த கம்பெனிக்கு தேவை. இன்னைக்கே நீ டியூட்டியில் ஜாயின் பண்ணலாம்.
Thank you sir.
ஏற்கனவே 2 தடவை என்கொயரிக்கு கூப்பிட்டும் நிர்வாகத்தை மதித்து நீங்கள் என்கொயரிக்கு வரல. இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ். ஃப்ரைடே என்கொயரி நீங்கள் வரீங்க.
எதுக்கு சார் என்கொயரி? நான் என்ன ஆஃபீஸில் ஏதாவது திருடிட்டேனா? மனுஷன்னா 4 பிரச்சனை இருக்கும் சார், லீவ் போட தான் செய்வான். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ரிப்போர்ட் வச்சு வேலை வாங்கிக்கணும்.
You are going too much Rajendran. ஓவராக பேசுகிறீங்க. இப்படியே நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்க உங்கள் வேலையை நீங்கள் இழக்க வேண்டியதாகிடும்.
என்ன சார் பெரிய வேலை? இந்த வேலை ஊர் உலகத்தில் கிடைக்காதா? பிச்சை காசு 4000 ரூபா. இதுக்காக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாயா நான் உழைக்கணும். இதில் சின்சியராக வேலை வரணும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் என்னுடைய ராஜினாமா லெட்டர் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க, நீங்கள் அனுப்புறதுக்கு முன்னால் நானே முடிவு பண்ணிட்டேன் சார்.
ராஜேந்திரன், நல்ல யோசனை பண்ணி தான் அந்த முடிவு எடுத்தீங்களா?
என் முடிவு முடிவானது தான். Good bye.
நமஸ்காரம் சார்.
சார் நமஸ்காரம்.
என்ன வீட்லேயும் சமையல் வேலை நீங்கள் தானே?
இன்னைக்கு வெளியில வேலை இல்லை, வீட்டில் கொஞ்சம் உதவி பண்ணலாமேன்னு தான்.
அது சரி.
கோகிலா, சேர் எடுத்து போடுமா. உட்காருங்க சார். சார், என் வீடு தேடி வந்திருக்கீங்க,
எல்லாம் உங்கள் பையன் ராஜேந்திரன் தான். அவர் தான் என்னை உங்கள் வீட்டுக்கு வர வச்சிருக்காரு.
மறுபடியும் கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டாரா?
பிரச்சனை பண்ண பரவாயில்லையம்மா, வேலையே வேண்டான்னு ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு.
என்ன சார் சொல்றீங்க?
இதை பாருங்க, முறைப்படி நான் இந்த லெட்டரை ஹெட் ஆஃபீஸ் கொடுத்து அனுப்பினா ராஜேந்திரன் வேலையே போயிருக்கும். நான் அந்த வேலையை செய்யல. எனக்கு உங்கள் நிலைமை தெரியும். அதனால தான் இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்குறேன். ராஜேந்திரன் போக்கு கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் இந்துன்னு ஒரு பொண்ணோட சுத்துறாப்ல. ஏன் அந்த பொண்ணு ராஜேந்திரனை தேடிக்கிட்டு போன வாரம் ஆபீஸுக்கே வந்தது.
சார் வணக்கம் சார்.
வாமா சீதா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரியா?
ஆமா சார், ஏரியல் எக்ஸ்போர்ட் கம்பெனியில வேலை பார்க்குறேன்.
எங்க?
நம்ம கிரிதரி பிரசாத் இருக்காரு இல்லைங்களா, அவர் தான் இந்த வேலையை வாங்கி கொடுத்தாரு.
ரொம்ப நல்ல கம்பெனிமா அது. ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு.
ஆமா சார். ஆமா, நீங்க என்ன திடீர்னு?
எல்லாம் உங்க அண்ணா ராஜேந்திரன் விஷயமா தான்.
சீதா, உங்க அண்ணன் வேலையே வேண்டான்னு எழுதி கொடுத்துருக்காரு.
சீதா, இப்போ எங்கள் கம்பெனி பஞ்சாயத்து லிமிட்டில் இருக்கு. சிட்டி லிமிட் எக்ஸ்டெண்ட் ஆகி கார்பரேஷனில் போய் சேர போதுமா? அப்படி சேரும்போது ஆளாளுக்கு 1500 ரூபாய் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போதுமா? இந்த மாதிரி நேரத்தில் யாராவது வேலையை வேணான்னு சொல்லி ராஜினாமா பண்ணுவாங்களா? உங்க அண்ணன் பண்ணிருக்காருமா. நீ தான் உங்க அண்ணனுக்கு புத்திமதி சொல்லணுமா. நட்ராஜன் சார், நான் வரேன், போயிட்டுறோமா.
ஒரு நிமிஷம், என்ன இது? எதுக்காக வேலையை ராஜினாமா பண்ணீங்க? திடீர்னு வேலையை விட்டா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். ராத்திரி முழுக்க உங்கள் அண்ணி புலம்புனா இப்போ நீ புலம்புறியா? இந்த வீட்டில் இருக்கவங்களாம் அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும், மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேணாம்.
நாங்களாம் நல்லா தான் இருக்கோம், நீ தான் திசை மாதிரி போயிட்டு இருக்க. ஏதோ அந்த ராமநாதன் நல்ல மனுஷன், நீ கொடுத்த ராஜினாமா லெட்டரை இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதுவே உன் ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பார்த்தியா?
என்ன ஆகும்? ஏற்கனவே இந்த வீட்டுல பாலும் தேனும் ஆறா ஓடுது. இந்த லட்சணத்துல இவரும் வேலையை விட்டாருன்னா கீழே வைக்கிற தட்டை கையில ஏந்த வேண்டியதுதான்.
நான் ஒன்றும் அப்படி என் குடும்பத்தை நடுத்தருவில் விட்டுற மாட்டேன். நானா கலெக்டர் பதவி ரிசைன் பண்ணிட்டேனா, இல்லை எம்பி பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டேனா?
ஆமாண்ணே, இப்ப இந்த வேலை உங்களுக்கு சாதாரணமா தான் தெரியும். நீங்க படிப்பை முடிச்சிட்டு வேலை கிடைக்காம லோ லோன்னு அலைஞ்சிட்டு இருந்தப்போ அப்பா எத்தனை ஆபீஸ் ஏறி இறங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வேலையை உங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? பழச ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பாருங்க.
அவர் வேலை வாங்கி கொடுத்தார், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக என்ன என்ன செய்ய சொல்ற? அப்பப்ப என்கிட்ட வந்து பணம் வாங்கல நீங்க. ஒண்ணு மட்டும் நிச்சயம், நான் வேலையை விட்டுட்டேன்னு என் பொண்டாட்டி பிள்ளைங்களா உங்க வீட்டுல வந்து சாப்பிட உட்காந்துட மாட்டாங்க. பயப்படாதீங்க.
ராஜேந்திரா, முதல்ல மனுஷன் மாதிரி பேச கத்துக்க. உன்னை ஏதோ பிசாசு பிடிச்சி ஆட்டுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பேய் பிசாசு பூதம் எல்லாம் என் மண்டைக்குள்ள இருக்கு. இது நீங்க வாங்கி கொடுத்த வேலை தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இந்த வேலை எனக்கு இப்ப பிடிக்கல. இஷ்டம் இருந்தா நீங்களே போய்க்கங்க. நான் கொடுத்த அட்ரஸ் தானே?
ஆமாலா,
வணக்கம்மா.
வணக்கம். யார் நீங்க? யாரை பார்க்கணும்?
நாங்க சென்னையிலேருந்து வரோம். கோயில் குருக்களா இருந்தார வரதராஜ ஐயங்கார் வீடு தானேங்க?
இதுதான். ஆத்துக்குள்ள வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ. செத்து இருங்கோ, உள்ளே இருக்கார், அழைச்சிட்டு வந்துடுறேன்.
எப்படியாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பர் கிடைச்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சிடலா.
ஆளையே பிடிச்சாச்சு, இனி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தான்.
யார் இது?
வணக்கங்க,
எங்கேருந்து வர்றேள்?
நாங்க சென்னையிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் ராஜேந்திரன்.
என் பேர் இந்து. நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கள்?
14 இயர்ஸ் முன்னாடி 1986 ஏப்ரல் 24 அன்னைக்கு எனக்கும் என் ஹஸ்பண்ட் முத்துமாணிக்கத்துக்கும் நீங்கள் தான் பெரிய கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் இப்போ அவர் உயிரோட இல்லை. கோவிலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினோம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பி எனக்கு வேணும்.
அந்த கோயிலே இப்போ அங்கே இல்லை, ரிஜிஸ்டர்லாம் எப்படிமா இருக்கும்? ஆமாம், இதுக்காக கேட்குறாள்.
ஐயா, இவங்க ஹஸ்பண்ட் பேர்ல இருக்க சொத்தெல்லாம் நியாயமா இவங்களுக்கு தான் வந்து சேரணும். ஆனா இவங்க ஹஸ்பண்டுடைய சொந்தக்காரங்கெல்லாம் கல்யாணமே ஆகலைன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க இருந்த பெரிய கோயில்ல தான் இவங்க கல்யாணம் நடந்திருக்கு. அங்க இருக்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேப்பரை கோர்ட்ல வந்து ஒப்படைக்கணும். நீங்க இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சதுனால தயவு செய்து கோர்ட்ல வந்து சாட்சி சொல்லணும்.
தம்பி, எனக்கு கண்ணு அவ்வளவா தெரியாது. யாருன்னு தெரியாம எப்படிப்பா சாட்சி சொல்ல முடியும்? அதுவும் இல்லாம கோவிலை இடிக்க போறான்னு தெரிஞ்ச உடனே எல்லா தஸ்தாவேஜுகளையும் தர்மகர்த்தா எடுத்துட்டு போயிட்டார். அவரை போய் கேட்டு பாருங்க.
தர்மகர்த்தா யாரு? அவரோட அட்ரஸ் இருக்காளா?
ரொம்ப வருஷமாச்சும்மா, அவரோட தொடர்பு விட்டு போயிடுத்து. அவர் பேர் வந்து சாத்தூர் நவநீத கிருஷ்ண நாயுடுன்னு சொல்லுவா. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாதும்மா.
இப்ப என்ன பண்றதுலா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சாத்தூர் நவநீத கிருஷ்ண நாயுடு எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுவேன், கவலைப்படாதீங்க.
இது நடக்கிற விஷயமா தெரியல. கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு.
என்ன சொல்றீங்க?
என் மேரேஜ் ரிசப்ஷன் சிங்கப்பூர்ல நடந்துச்சு. அது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் வீடியோ கவரேஜ் பண்ணாரு. அந்த கேசட்டோட ஒரிஜினல் காப்பி இப்ப என்கிட்ட இல்ல. ஒரு காப்பி அவர்கிட்ட இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என் பிஏ கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த கேசட் கிடைச்சிருச்சுன்னா என் ப்ராப்ளமே சால்வ் ஆயிடும்ல.
அந்த கேசட் கிடைக்காம போனா கூட சாத்தூர் நவநீத கிருஷ்ண நாயுடுவை நான் நிச்சயமா கண்டுபிடிச்சிடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என் பிஏக்கு 100 ஆயுசு. 1 second Raj. Hello,
Madam, cassette கண்டுபிடிச்சாச்சு. இமீடியட்டா சிங்கப்பூர் கொரியர்ல அனுப்பியாச்சு. நீங்க தங்கியிருக்க ஹோட்டலுக்கு கேசட் வந்துடும்.
தேங்க்யூலா, thank you. Success Raj, cassette கிடைச்சிருச்சு.
Is it?
Ah, driver வண்டி எடுங்க.
சரிம்மா. டிரைவர் சீக்கிரம் வாங்க.
ஹலோ,
மேடம், சிங்கப்பூர்லேருந்து கொரியர்ல உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ரூமுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
தேங்க்யூலா. ஓகே ராஜ், இனிமே நமக்கு பிரச்சனையே இல்ல. அந்த கரியமாணிக்கு என்ன ஆக போறான் பாருங்க.
என்ன சொல்றீங்க?
சிங்கப்பூர்ல இருந்து கேசட் வந்தாச்சு.
அவ்வளவு சீக்கிரம் வந்துருச்சா?
ஆ,
Yes, coming coming.
18 வருஷமா யூஸ் பண்ணாதனால ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கு.
பங்கஸ் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு ப்ரூஃபே போதும், நாம கேஸை ஜெயிச்சிடலாம்.
அப்பனா ஒண்ணு பண்ணலாம், இந்த VHS clean பண்ணி VCDக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
வெரி குட் ஐடியாலா. விசிடில இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணினா இன்னும் கிளியரா இருக்கும்ல?
எஸ், இந்த ஏரியால நிறைய வீடியோ கடை இருக்கு, உடனே கொடுத்து VCDக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஓகேலா, கிளம்புங்க.
இந்த கடை தாங்க, நீங்களே போய் கொடுத்துட்டு வந்துருங்க.
நான் இப்ப வந்துடுறல, ஜஸ்ட் அ மினிட்.
ஓகே.
வாங்க மேடம்.
ஹலோ, VHSல இருந்து VCDக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், பண்ணி தருவீங்களா?
என்ன கேஸ்ட் வேணும்? பண்ணலாமே. என்ன கேஸ்ட் இது?
Marriage cassette.
Cassette ரொம்ப பழசா இருக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார், ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கேன். எப்படியாவது ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ்.
இல்லைம்மா, எக்யூப்மெண்ட்ஸ் ஃபால்ட் ஆயிடுமே.
எவ்வளவு பணமானாலும் பரவாயில்ல, இந்தாங்க 5000 ருபீஸ்.
ஓகே மேடம், நாளை காலையில் 10 மணிக்கு வாங்க, கேசட் ரெடியாக இருக்கும்.
தேங்க்யூலா.
சரி மேடம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த வீடியோ ஷாப் எத்தனை மணிக்கு ஓபன் பண்ணுவாங்க?
எப்பவும் 9 மணிக்கு திறந்துருவாங்கம்மா. ஆனா இனிமே திறக்கவே மாட்டாங்க.
ஏன், என்னாச்சு?
நேற்று ராத்திரி இருட்டோட இருட்டா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு.
என்ன சொல்றீங்க? ஊரை விட்டு போயிட்டாரா?
ஆமாம்மா, ஏகப்பட்ட கடன். பொறுத்து பொறுத்து பார்த்தான். அப்புறம் சீட்டு பிடிக்க ஆரம்பிச்சான். வெயிட்டா ஒரு அமௌண்ட் தேர்ந்த உடனே நேற்று ராத்திரி எஸ்கேப் ஆயிட்டாம்மா. எவ்வளோ பேர் எவ்வளோ ஏமாந்தாங்க. ஆமா, நீங்க எவ்வளோ ஏமாந்தீங்க?
5000 ருபீஸ் கேஷும் கேசட்டும்.
கம்மி தான்.
சொந்தக்கார பொண்ணுன்னு சொல்றேள், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு?
பொண்ணு எனக்கு சொந்தம் இல்லை, மாப்பிள்ளை எனக்கு தாய் மாமன். பாவம் ரொம்ப நல்லவன். ஒரு கெட்டவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நல்லவனோட பொண்டாட்டி அலைய விட போறேன்.
மாப்பிள்ள சாதாரண ஆள் இல்ல, கல்யாண கேசட்டே கையில கொண்டு வந்துட்டு.
மாமா, இந்தோட கல்யாண கேசட், கோவில்ல ரிஜிஸ்டர் பண்ண பேப்பர்ஸ், கல்யாணம் செஞ்சு வச்ச ஏங்கர் எல்லாமே என் கையில்.
மாப்பிள, எதுக்கு இதெல்லாம் இன்னும் வச்சிருக்கீங்க? அந்த கேசட்லாம் அழிச்சிடுங்களேன்.
ஆனா நீ வேற சும்மா இரு. மாப்பிள்ள, கேசட்டு, ரிஜிஸ்டர்ட் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க. நான் திண்டிவனத்துக்கு எடுத்துட்டு போயிடுறேன். என்கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொம்பளை எப்படி திருப்பி கேட்க முடியும்? அப்புறம் எல்லா சொத்தும் எனக்கே வந்துடும். நல்ல தம்பி, செத்தும் சொத்தை எனக்கு கொடுத்துருக்கான்.
<laughs> சாரி மாமா, எல்லா ஆதாரத்தையும் உடனே தூக்கி உங்க கையில கொடுக்கறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை.
மாப்பிள்ள, என்ன இப்படி சொல்றீங்க?
எஸ், நீங்க எனக்கு செய்ய வேண்டியது நிறைய பாக்கி இருக்கு. என்ன இப்போ ஒரு 10 தடவை திண்டிவனத்துக்கும் மெட்ராஸ்க்கும் அலைஞ்சா தெரிஞ்சா போயிட போறீங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நான் உங்க வீட்டுக்கு வந்தப்போ எப்படியெல்லாம் பேசுனீங்க? கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
தாய் மாமன்னு மதிக்காம கோர்ட்டுக்கும் போலீஸுக்கும் அலைஞ்சல்ல, இப்ப அலையறதுக்கு என்ன? மெட்ராஸுக்கும் திண்டிவனத்துக்கும் 10 தரம் அலைஞ்சாதான்டா உனக்கு புத்தி வரும்.
மாமா, சொத்தெல்லாம் எனக்கு தான் சேரணும்னு கோர்ட் ஆர்டரே கொடுத்துச்சு. எனக்கு சேர வேண்டியதை ஒப்படைக்கிறது தான் நியாயம்.
என்ன புவனேஸ்வரி இப்படி பேசுறான்? நான் என்ன இவனை ஏமாத்தவா போறேன்? தர்றேன், ஒவ்வொன்னா தரேன். நான் தரமாட்டேன்னு சொல்லலையே. அப்படியே நான் தரமாட்டேன்னு சொன்னாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன். இந்த பார், அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை.
மாமா, கோர்ட்டு எனக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லுச்சு. ஆனா நீங்க தான் சொத்தை மாத்தி கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்க. எனக்கு வர வேண்டியதெல்லாம் பாக்கி இல்லாம எனக்கு கொடுத்துருங்க. வீட்டு வரி, எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாத்தையுமே என் பேருக்கு மாத்தி ஆகணும். எனக்கு வேண்டியது என் கைக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு வேண்டியதை நான் தரேன். நாளை கடத்துனீங்க உங்களுக்கு தான் ஆபத்து.